எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு கேஎம்சி ரூஃபிங்கில் ஆந்திர மாநிலம் காணிப்பாக்கத்துக்கு பக்கத்தில் திகுவாமங்கலா அப்படிங்கிற ஊரில் வீட்டுக்கு முன்னாடி கேரளா மாடல் ரூஃபிங் உள்ள மண்ணோடும் மேலே வந்து ஓடு மாதிரி நம்ம ஜெர்மன் இருபத்தஞ்சு வருஷம் இம்போர்ட்டட் ஷீட்டும் போட்டு போட்டு கொடுத்துருக்கோம். அதை பற்றி நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம கேஎம்சி ரூஃபிங் சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஃபேஸ்புக் அல்லது இன்ஸ்டாகிராமில் பார்த்துருந்தீங்க அப்படின்னா கீழே ஃபாலோ ஆப்ஷன் இருக்கும், அதை அழுத்தி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த ரூஃபிங் சம்மந்தப்பட்ட ஃபோட்டோ எதாவது பார்க்கணுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோட்டோஸ்க்கான லிங்க் கொடுத்துருக்கோம். அதை டச் பண்ணிங்கன்னா இந்த ரூஃபிங் சம்மந்தப்பட்ட அனைத்து ஃபோட்டோவும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. நாங்கள் அப்லோட் பண்ணிக்கிற இந்த வீடியோ ஃபோர் கேல அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்கள் மொபைலில் குவாலிட்டி கம்மியாக ஓடுதுன்னா வீடியோவோட குவாலிட்டி அதிகப்படுத்தி ஃபோனை வந்து ஃபுல் ஸ்க்ரீன் மோடில் வச்சு பாருங்க. பார்க்கறது நல்லா தெளிவான தோற்றத்தை கொடுக்குங்க. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா நம்மளை யூடியூப்பில் பார்த்து தான் காண்டாக்ட் பண்ணியிருந்தாரு. ஸோ இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒன் இயர்க்கு மேலே நம்ம சேனல் வந்து ஃபாலோ பண்ணியிருக்காரு. ஸோ இப்போ நிறைய வீடியோஸ் உங்களுக்கு நான் பார்த்துருக்கேன். நம்ம வீட்டுக்கு நீங்கள் தான் ரூஃபிங் போடணும், நீங்கள் வந்து போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நாங்களும் நேரில் போய் பார்த்தோம். பார்த்துட்டு அளவு எடுத்துட்டு இருபத்தி ரெண்டுக்கு நாற்பது அப்படிங்கிற சைஸ் வந்துச்சு. பார்த்துட்டு ஒரு கொட்டேஷன் கொடுத்தோம். அப்ராக்சிமேட்டாக ஒரு ஏழு டு எட்டு லட்சம் வருங்க அப்படின்னு சொல்லி கொட்டேஷன் கொடுத்துருந்தோம். நீங்கள் நார்மலாக எல்லா இடத்துலையும் போகிற மாதிரி போடாமல் எனக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும், இது என்ன ஆந்திராவில் ஃபஸ்ட் டைம் பண்ண போகிறீங்க, அதனால் கொஞ்சம் நீட்டாக பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ நாங்களும் புதுசாக இருக்கட்டுமே அப்படிங்கிறதுக்கோசரம் மேலே அந்த இப்போ கொண்டு போய் மேலே வந்து சேர்த்தாம மேலே பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் சர்ஃபேஸாக போட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்பரண்ட்டாக உள்ள எல்லாமே வெளிச்சு வர மாதிரி நாங்கள் செட் பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்கான டிசைன் தான் நீங்கள் மேலே பார்க்குறீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா டா ஃபோர் கார்னர் கொண்டு போய் ஜாயின் பண்ணாமல் அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிவிட்டு மேலே ஒரு ஃப்ளாட் சர்ஃபேஸாக போட்டு so different type of Kerala model roofing வந்து இங்கே வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். எனக்கு பர்சனலாகவே பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் ஃபஸ்ட் ஒர்க் அப்படிங்கிறதுனால இதில் கொஞ்சம் நீட்டாக இருக்கணும், ப்ளஸ் கம்பீரமாக இருக்கணும் ஷெட் அப்படிங்கிறதுக்காக எட்டு போஸ்ட் போட்டு இந்த ரூஃபிங் பண்ணி கொடுத்துருக்கோம். முன்னாடி பார்த்தீங்கன்னா டபுள் டபுள் ஆறு போஸ்ட் நிற்கிது பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு போஸ்ட் நம்ம கொடுக்க தேவை இல்லை. ஏன் கொடுத்துருக்கோம் அப்படின்னா பார்க்கறது நல்லா கம்பீரமாக இருக்கணும். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கோம், அதனால மொத மொதல் இப்படி போட்டோம் அப்படின்னா இதன் மூலயமா நிறைய ஆர்டர்ஸ் வரும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் நீட்டாக பண்ணியிருக்கோம். உள்ள இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா அசந்து போயிருவீங்க. ஏன்னா ஓடுக்கான பெயிண்டிங்கு, பைப்புக்கான பெயிண்டிங்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அட்ராக்டிவாக செம்ம சூப்பராக பண்ணியிருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ண கடைசி வரைக்கும் நீங்கள் பாருங்கள். இதில் ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்தோம் அப்படின்னா நான் எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான், நம்ம எல்லாமே பிராண்டடான பொருளை மட்டும் தான் பயன்படுத்துகிறோம். இன்ஃபேக்ட் பைப் பார்த்தீங்கன்னா அப்போலோ மட்டும் தான் யூஸ் பண்ணுறோம். சீட் பார்த்தீங்கன்னா ஜெர்மன் இம்போர்ட்டடுங்க. இது வந்து இருபத்தஞ்சு வருஷம் வாரண்டி சீட்டு. நம்ம ஊரில் கிடைக்கிற எந்த சீட்லையுமே நான் சொல்கிற தனிமோ இல்லை, இந்த சீட்டில் மட்டும்தான் இருக்குது. அது என்னென்னா மெக்னீசியம் அப்படிங்கிற ஒரு பொருள் இந்த சீட்டில் இருக்குதுங்க. இதனால் என்ன பெனிஃபிட்னா இந்த சீட் வந்து துரு பிடிக்காது, கலர் போகாது, இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்சல்யூட்லி வாரண்டி. நீங்கள் நிறைய வீடியோஸ் நிறைய பேர் போட்டுட்டு இருக்காங்க யூடியூப்ல. ஆனால் இப்போ எல்லாருமே பாருங்க, பத்து வருஷத்துக்கு மேலே யாருமே வாரண்டி தர மாட்டாங்க. இருபத்தஞ்சு வருஷம் வாரண்டி கொடுத்து ரூஃபிங் போட்டு கொடுக்குற ஒரே டீம் வந்து நாம் மட்டும் தான். அப்போ கான்ட்ராக்டில் ஒரு வேலை கொடுக்குறோம், அது கண்ணா பின்னான்னு இருக்குமான்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் இருக்காது. எங்களோட ஸ்ட்ரென்த்தே எங்களோட வேலை தான். வேலை நீட்டாக செய்வோம், பொருளும் தரமாக இருக்கும். ஆனால் ரேட்டு பத்து ரூபா சேர்த்து தாங்க மற்றவங்களோட. ஆனால் குவாலிட்டியாக இருக்கும், ஃபினிஷிங்காக இருக்கும். மெயினாக உங்களுக்கு வந்து மரியாதை கொடுப்போம், மரியாதை குறைச்சலாம் நாங்கள் நடத்த மாட்டோம். அது நீங்கள் மிஸ் தெரிஞ்சுக்கங்க. ஒரு வேலைக்கு முதல்ல முக்கியம் ஒரு குவாலிட்டியோ ஒரு பொருளோ கிடையாது. அதுக்கு முக்கியம் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒழுக்கம். ஒழுக்கம் இருந்தாவே தானாக அந்த குவாலிட்டியும் அந்த நேர்மையும் அந்த வேலையில் இருக்கும். அதனால் என்கிட்ட ஒழுக்கம் முதல்ல கே கேரிங்காக இருக்கும், அடுத்து தான் குவாலிட்டி, அடுத்து தான் ஃபினிஷிங். ஸோ அதை நாங்கள் முன் வைக்கிறோம்.
இதில் பார்க்குற ஓடுலாம் பார்த்தீங்கன்னா கர்நாடகாவிலேருந்து கொண்டு வரோம். ஏன் கேரளா ஓடு போகிறது இல்லைன்னு கேட்டிங்கன்னா, கேரளா ஓடு எப்போனாலும் உடஞ்சி விழுவும். இன்ஃபேக்ட் அது எப்போ உடையும்னா ஒரு நாலு வருஷம் ஷெட்டு போட்டு முடிச்சு நாலு வருஷம் கழிச்சு கூட பிடிங்கிட்டு விழுந்து உடையும். அப்போ அந்த இடத்துல ஒரு குழந்தையோ இல்லை வயசானவங்களோ ஏதோ ஒரு பொருளோ ஒரு காரோ ஏதோ ஒன்று இருந்துச்சுன்னா அது மேலே அந்த ஓடு விழுந்துச்சுன்னா அதோட விளைவு எந்த அளவுக்கு மோசமாக இருக்கும்னு நீங்கள் பார்த்துக்கணும். அதனால் காசு பத்து ரூபா எங்கே கம்மியாக கிடைக்குதுன்னு பார்க்காம யார் நல்லா போடுறாங்க அப்படின்னு பாருங்கள். நாங்கள் எங்ககிட்டயே போடுங்க, நான் உங்களை வற்புறுத்தலை. ஆனால் யார் நல்லா ரூஃபிங் போடுறாங்க, இந்த அளவுக்கு ஸ்பெசிஃபைடாக யார் விளக்கம் கொடுத்து அந்த அளவுக்கு பண்ணுறாங்கன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ எங்கள் கேம்ஸ் ரூஃபிங் பொறுத்த வரைக்கும் காஸ்ட் ஒன்று தாங்க கூட இருக்கும் அப்படிங்கிறது ஒன்று தான் மேஜராக இருக்கும். மற்றபடி அவங்க இந்த மாதிரி எகத்தாளமாக பேசுவாங்க, எல்லாமே சொல்கிறது ஒன்று போடுறது ஒன்று பொருள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எந்த கம்ப்ளைண்ட்டுமே வராது. ஸோ அப்படிங்கிறப்ப நாங்கள் எங்கள் சைடில் கரெக்டாக இருக்கிறோம் அப்படின்னு எனக்கு தோணுது. அதனால் உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கணும், பத்து ரூபா சேர்ந்து போனாலும் பரவாயில்ல, வேலை நீட்டாக இருக்குன்னா நீங்கள் கேஎம்சி ரூஃபிங் கான்டாக்ட் பண்ணுங்கள். தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி மினிமம் அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் போதும், நான் உங்கள் இடத்துக்கே வந்து இந்த மாதிரி வேலை செஞ்சு இருபத்தஞ்சி வருஷம் வாரண்டியும் கொடுத்துட்றேங்க. ஸ்க்ரூவெல்லாம் பாருங்கள் எவ்வளோ ஸ்க்ரூ போட்டிருக்கணும், எந்த அளவு ஸ்க்ரூ போட்டால் தான் எவ்வளோ காற்று வந்தாலும் ஒன்றும் ஆகாது. இதெல்லாமே அலுமினியம் கோட்டட் ஸ்க்ரூங்க. அப்படி நிறைய விஷயம் சொல்லிகிட்டே இருக்கலாம். டிசைன்ஸ் எல்லாமே நம்மகிட்ட எல்லாமே குவாலிட்டியாக தான் இருக்கும். அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் கீழே இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் மேலே இருந்தால் தான் வேலை செய்வோம். அது கீழே இருக்கிறவங்க நம்மகிட்ட மெட்டீரியல் வாங்கிக்கலாம். இல்லை இன்ஃபேக்ட் எனக்கு எல்லா மெட்டீரியலுமே நீங்கள் கொடுத்துருங்க, நாங்கள் வாங்கி நாங்களே வேலை செஞ்சுக்கிறனாலும் கேஎம்சி ரூஃபிங்கில் மெட்டீரியல் நீங்கள் வாங்கிக்கலாம். பைப்பு, ஷீட்டு, ஓடு, ஸ்க்ரூவு, டிசைனு, உங்களுக்கு வேறு எந்த டிசைன் என்ன மாடல் எப்படி வேணும்னாலும் ரூஃபிங் சம்மந்தப்பட்ட எல்லா மெட்டீரியலுமே நீங்கள் நம்மகிட்ட வாங்கிக்கலாம். வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே தமிழ்நாடுல எங்கே எங்கே இருந்தாலும் சரி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே நாங்கள் வந்து டெலிவரி கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு வந்து எந்த மெட்டீரியல் வேணாலுமே நீங்கள் கேஎம்சி ரூஃபிங்லேருந்து வாங்கிக்கலாங்க. எல்லா மாவட்டத்துலையுமே நம்ம வந்து வேலை செஞ்சுருக்கோம். உங்கள் மாவட்டத்தில் என்ன வேலை செஞ்சிருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மேலே வீடியோவில் தெரிய நம்பருக்கு போயிட்டு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். நாலு லிங்க் வரும். நாலாவது லிங்க் அழுத்தினீங்கன்னா உங்கள் மாவட்டத்தோட பேரை போட்டு அந்தந்த மாவட்டத்தில் என்ன வேலை செஞ்சோமோ அதுக்கான வீடியோஸ் போட்டிருப்போம். அதில் போய் பார்த்தீங்கன்னா உங்களோட ஊரில் என்னென்ன போட்டிருக்கோன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.